காணாமல் போன இரண்டு சிலிண்டர்கள் கண்டுபிடிப்பு. நமது உங்கள் பேர் என்ன? துர்காதேவி அவர்கள் இரண்டு சிலிண்டரை களவாடி விட்டு வந்துவிட்டார். அது தற்சமயம் பிடிபட்டது. அதை அவர்கள் அந்த ஞாபகமாக அவர்களுக்கே அதை பரிசளிக்கும் வகையில் அந்த சிலிண்டரை தற்பொழுது அவர் தன்னுடைய தலைமுடியால் தூக்கி கொண்டு ஒரு சாதனை முயற்சியில் ஈடுபட்டுள்ளார் நமது துர்காதேவி அவர்கள். அவர்களுக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுப்போமா? ம் ஓகே. சரிம்மா துர்காதேவி, நீங்கள் எந்த ஸ்கூலு?
சார், அரசு உயர்நிலைப்பள்ளி கன்னியாகுமரி.
கன்னியாம்பட்டி. எந்த டிஸ்ட்ரிக்கு? சேலம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கா? ஓகே. நீங்கள் எத்தனாவது படிக்கிறீங்க?
நைன்.
நைன்த்தா? ஓகே. இப்போ என்ன பண்ண போகிறீங்க?
சார், தலைமுடியால் சிலிண்டர்.
சிலிண்டர் தூக்குறீங்களா? உங்களால் முடியுமா?
எஸ் சார்.
எப்படி உங்களுக்கு இந்த மாதிரி செய்யலாங்கிற எண்ணம் வந்துச்சு?
எங்கள் கராத்தே சார் சொன்னாங்க.
ஓ, கராத்தே சார் சொன்னான்னு பண்ணுறீங்களா? ஸோ உங்களால் தூக்க முடியுமா? ஓகே குட்டீஸ், நீங்களா என்ன சொல்கிறீங்க? உங்கள் ஃப்ரெண்டு தூக்குறவங்களா? தூக்கிக்கோங்க. முடியும். ஆனால் முடியால முடியுமா?
Yes sir.
முடிக்கு அவ்வளோ பலம் இருக்கா?
Yes sir.
அதனால தான் இவ்வளோ நிறைய முடி வளர்த்தி வச்சுருக்கீங்களா?
Yes sir.
Okay okay. ம் சரி. ஓகே நண்பர்களே பாருங்கள், நம்ம அந்த பொண்ணு பாப்பா பேர் என்ன சொன்னீங்க?
Durgadevi.
Durgadevi அவர்கள். நம்ம வந்து பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா கடவுள் அவதாரம்னு சொல்லுவாங்க. பூமி பாரத மாதானால அது வந்து பார்த்திங்கன்னா பெண்ணை தான் குறிக்குது. பூமி அதாவது பெண் தெய்வம்னு சொல்கிறோம். நம்ம எத்தனையோ கடவுளை எல்லாமே பார்த்திங்கன்னா பெண்களுடைய பேர் வச்சு தான் அந்த கடவுளை வழிபடுறோம். அவ்வாறான ஒரு சக்தி படைத்த பலசாலிகள் தான் அந்த பெண்கள். அந்த பெண்கள் நினைத்தா எதையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் நமது அரசு உயர்நிலைப்பள்ளி கன்னியாம்பட்டி பள்ளியைச் சேர்ந்த மாணவி துர்காதேவி அவர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சிலிண்டரை தூக்கி அவங்க மத்தியில் ஒரு சாகசம் பண்ண போகிறாங்க. எப்படி செய்கிறாங்க என்னென்னு பார்ப்போம். ஓகேப்பா, ரெடியா? பொசிஷன் கச்சமாக நின்னுக்காங்க. ஓகே, அழகாக பேலன்ஸ் பண்ணிக்காங்க. ரெடி, சூப்பர். தூக்குங்க. ஒன் டூ த்ரீ. முல்ல முல்லடா முல்ல முல்ல. ஒன் சைடு ஆயிடுச்சா? ஒரு நிமிஷம். துர்காதேவி அவர்கள் இப்போ தூக்க போகிறாங்க. தூக்குமா, பேலன்ஸ் பண்ணிக்கிறேன். முல்ல. Super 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 super. ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, ரெண்டு காலி சிலிண்டர், எம்டி சிலிண்டரை நமது அரசு உயர்நிலைப்பள்ளி கன்னியாம்பட்டி பள்ளியைச் சேர்ந்த துர்காதேவி அவர்கள் தூக்கியிருக்காங்க. சாதாரண விஷயம் இல்லை. பெண்கள்கிட்ட இன்னும் பல வகையான திறமைகள் இருக்குது. அதை வெளியில் நம்ம கொண்டு வரணும். ஓகேடா, சூப்பர், இறக்கிக்கங்க. இது ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். நன்றி, சூப்பராக பண்ணாங்க. துர்காதேவி அப்படியே கொஞ்சம் பாருங்கள், எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
சார், நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா? ஈஸியாக இருந்துச்சா?
Yes sir.
Confident, முயற்சி திருவினையாக்கும். ஓகே, நம்மளால் முயற்சி பண்ணால் நம்மளால் முடியாது எதுவுமே கிடையாது, அப்படி தானே? ஓகே, துர்காதேவி அவர்கள் வந்து சாத்தியப்படுத்திட்டாங்க. சாதாரணமாக பாருங்கள், ரெண்டு சிலிண்டர், அதாவது பதினஞ்சரை பதினஞ்சரைனா கூட கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு கிலோ. சாதாரணமாக பார்த்தீங்கன்னா முடி இந்த பொண்ணுக்கு அதிகமாகவும் இல்லை, ஒரு கம்மியான முடி தான். அதுலேயே வந்து இரண்டு சிலிண்டரில் காலி சிலிண்டரில் தூக்கி ஒரு சாகச முயற்சியில் இறங்கியிருக்காங்க நமது அரசு உயர்நிலைப்பள்ளி கன்னியாம்பட்டி பள்ளியைச் சேர்ந்த மாணவி. அவர்கள் ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துடலாமா? கொடுங்க. Okay, super. Okay okay நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் நண்பன் சேலம் கரத்தே நடராஜ். ஜெய்ஹிந்த்.